தொடர்ச்சியாக 2 முறை யாரையும் தொலைபேசியில் அழைக்காதீர்கள். அவர்கள் முக்கிய வேலையாக இருக்கலாம் அல்லது பேச முடியாத சூழ்நிலையில் இருக்கலாம். திருப்பித் தருகிறேன் என்று உங்களிடம் பணம் கடனாக கேட்பவரிடம் மனப்பூர்வமாக இது திரும்ப வருமா வராதா என கேட்டுக் கொடுங்கள். இது உங்கள் குணாதிசயத்தை அவர் உணரச் செய்யும். இதேபோல் இரவல் கொடுக்கும் பேனா, புத்தகம், உணவு பெட்டி, குடை போன்றவைக்கும் இது பொருந்தும். ஹோட்டலில் சாப்பிடலாம் என நண்பர் உட்பட யார் அழைத்தாலும் மெனுகார்ட்டில் விலை கூடிய எதையும் ஆர்டர் செய்யாதீர்கள். அழைத்தவரையே உங்கள் விருப்பப்படி ஆர்டர் சொல்லுங்கள் என சொல்லலாம். நண்பருடன் ராக்ஷியில் சென்றால் இம்முறை இயலாவிட்டால் மறுமுறை நீங்கள் காசு கொடுத்து விடுங்கள். இது போன்ற தர்ம சங்கடமான கேள்விகளை தவிர்க்கலாம். இன்னும் கல்யாணமாகலையா? குழந்தைகள் இல்லையா? இன்னும் சொந்த வீடு வாங்கவில்லையா? ஏன் இன்னும் கார் வாங்கவில்லை? இது நமது பிரச்சனை இல்லை என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். தானியங்கி கதவை திறக்க நேர்ந்தால் பின்னால் வருபவர் ஆணோ பெண்ணோ சிறியவரோ பெரியவரோ யாரானாலும் அவர்கள் வரும் வரை மூடாமல் பிடித்திருப்பது அவர்களை சமூகத்தில் பொறுப்புள்ளவர்களாக மாறச் செய்யும். மற்றவர்களின் கருத்துக்கு மதிப்பளியுங்கள். அவர்களின் அக்கருத்து மோசமாக இருந்தாலும் சாய்ஸில் வைத்திருக்கலாம். அடுத்தவர்கள் பேசும்போது இடைமறிக்காதீர்கள். முதலில் அவர்கள் கொட்டட்டும். இறுதியில் அவர்களுக்கே நல்லது தெரிந்துவிடும். நீங்கள் கிண்டலடிப்பதை சம்பந்தப்பட்டவர் ரசிக்கவில்லை என்றால் மீண்டும் அதை செய்துவிடாதீர்கள். அவரை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் மதிப்பை அது மேம்படுத்தும். யார் உதவினாலும் பாரபட்சமின்றி நன்றி சொல்லுங்கள். பொதுவில் புகழுங்கள். தனியாக இருக்கையில் குறைகளை சுட்டிக்காட்டலாம். உடல் பருமனை ஒருபோதும் கிண்டல் அடிக்காதீர்கள். நீங்கள் பார்க்க ஸ்மார்ட்டாக கியூட்டாக இருக்கீங்க என்று கூறுங்கள். உடல் எடை குறைக்க அவராக கேட்டால் தவிர நாம் அறிவுரை வழங்கக்கூடாது. யாராவது அவர்கள் போட்டோவை காட்ட போனை கொடுத்தால் காலெரியில் இடது வலதாக தள்ளி பார்க்காதீர்கள். அதில் அடுத்து என்ன இருக்கும் என்று உங்களுக்கு தெரியாது. யாரும் தனக்கு டாக்டரிடம் சந்திப்பு இருக்கிறது, போக வேண்டும் என்றால் உடனே என்ன நோய்க்கு என்று கேட்டுவிடாதீர்கள். அவர்களின் தனிப்பட்ட நோய்கள் பற்றி மற்றவர்களுக்கு தெரியக்கூடாது என்று கருதலாம். விரைவில் நலமடைவீர்கள் என்று நம்புகிறேன் என்று கூறலாம். நண்பர்களிடமோ யாரிடமோ நேரில் சந்தித்து பேசும்போது போனை நோண்டிக் கொண்டிருக்காதீர்கள். அவர்களாக கேட்டால் தவிர அறிவுரை வழங்காதீர்கள். நீண்ட நாட்கள் கழித்து யாரையும் சந்தித்தால் அவர்களின் சம்பளம், வயது ஆகியவற்றை கேட்காதீர்கள். அவர்களாகவே சொன்னால் தவிர. தெருவில் யாரையாவது சந்திக்க நேர்த்தால் ஸ்டைலாக கருப்பு கண்ணாடி அணிந்திருந்தால் கழற்றிவிட்டு பேசுங்கள். கண் பார்த்து பேசுதல் நம்பிக்கைக்கு நல்லது. யார் தனிப்பட்ட பிரச்சனையிலும் நேரடியாக வலிய போய் தலையிடாதீர்கள். பொது இடங்களில் மற்றும் பொது பேருந்தில் அல்லது ரயிலில் மொபைல் போன் உபயோகப்படுத்தும் போது ஹெட்போனை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். ஸ்பீக்கரை அலறவிடக்கூடாது. வறுமையில் வாடுபவன் முன் உங்கள் செல்வச் செழிப்பை காட்டாதீர்கள். நீங்கள் ஒருவருக்குச் செய்த உதவியை அவர்கள் முன்னிலையிலோ இல்லையோ யாரிடமும் சொல்லிக் காட்டாதீர்கள். ஏனெனில் உதவி பெற்றவருக்கும் தன்மானம் உண்டு.